எங்களோட பிள்ளைகளோட படிப்பு வந்து ஒரு வார காலமாக மிகவும் சீர்கெட்ட நிலையில் போய்கொண்டிருக்கு. காரணம் என்னன்னு சொன்னால், எங்களோட பாடசாலை ஆசிரியர் வந்து டிஓன்னு சொல்லி சொல்லியாங்க அரசாங்கத்தால் சொல்லப்பட்டதால் எங்களோட பிள்ளைகளோட படிப்பு வந்து பின்தங்கி போய் கொண்டிருக்கு. பிள்ளைகளை கவனிக்கிறதுக்கு வேறு டீச்சர்ஸுங்களே இல்லை. என்னன்னு சொன்னால், எங்களோட டீச்சர் வந்து பிள்ளைகளை படிப்பிக்கிற மாதிரி மற்ற ஆசிரியர் மாதிரி கவனிக்க மாட்டாங்க. டிஓன்ட்டு அவங்கள ஒதுக்கி வைக்க தேவையில்லை. என்னட்டு சொன்னால், அவங்க டிஓன்ட்டு சொன்னாலும் அவங்க படிப்பிக்கிற விதம் வந்து நல்லா போய் கொண்டிருக்கு. எங்களோட பிள்ளைகளுக்கு மூன்று வருஷ காலம் கூடி எங்களோட நாலாம் ஆண்டு பிள்ளைகளை படிப்பிச்சு கொண்டு வராவு எங்களோட ஆசிரியர். ஆனால் அவங்களுக்கு நிரந்தர நியமனம் கொடுக்கணும் அரசாங்கத்துக்கு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த சித்ரா உருவாமத்திலிருந்து வந்திருக்கேன். என்னன்னு சொன்னால், ஒரு கிழமையாக எனது பிள்ளை ஸ்கூலுக்கு போக இயலான்னு சொல்லுது. என்ன காரணம்டா டீச்சர் வரல. என்ன காரணம்னு கேட்டால் அவங்க ஸ்ட்ரைக் பண்ணி வீட்டில் இருக்காங்களாம். இதால் எனது பிள்ளோட படிப்பு பாதிக்கப்படுது. இன்னொரு விஷயம் வந்து அஞ்சு வருட காலமாக அவர்கள் வந்து அந்த ஆசிரியர் தொழிலை ஒழுங்கான முறையில் செஞ்சு கொண்டு வந்தவங்க. திடீரென்று அவங்கள மாற்ற எடுக்கிற நேரம் எங்களது பிள்ளைகள படிப்பு பாதிக்கப்படுது. அவங்களுக்கு உரிய ஆசிரியர் நியமனத்தை வழங்க வேண்டும் என்று பெற்றார்கள் சார்பாக நான் கேட்டுக்கொள்கின்றேன்.
நான் அனிரன், அகில இலங்கை பட்டதாரி ஒன்றியத்தினுடைய தலைவர். பாடசாலைகளில் இணைக்கப்பட்டிருக்கின்ற அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்களை ஆசிரியர் சேவைக்குள் உள்வாங்குவதில் தற்போதைய அரசாங்கம் செய்து கொண்டிருக்கின்ற அநீதி காரணமாக நாடளாவிய ரீதியாக இருக்கின்ற பாடசாலைகளில் இணைக்கப்பட்டிருக்கின்ற அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்கள் தொடர்ச்சியாக இரண்டாவது நாள் இன்று சுகயின விடுமுறை போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். இந்த சுகயின விடுமுறை போராட்டத்தில் நாடளாவிய ரீதியாக நாங்கள் நின்று கொண்டிருக்கின்றமையினால் பல பாடசாலைகள் இன்று ஆசிரியர்கள் இல்லாமல் பல மாணவர்கள் கல்வி மேம்பாட்டை தொடர்ச்சியாக செய்து தொடர்ச்சியாக கல்வி மேம்பாட்டை எடுத்து எடுத்து கொண்டு செல்ல செல்ல இயலாமல் பல சிரமங்களுக்கு மத்தியில் பாடசாலைகள் மாணவர்கள் இருக்கின்றார்கள். என்னுடைய நோக்கம் பாடசாலைகள் இருக்கின்ற மாணவர்களை இந்த கல்வி கற்றல் கற்பித்தல் செயற்பாட்டில் அவர்கள் அவர்களை விடுவிப்பது மாத்திரமல்லாமல் அவர்களை ஒரு சீர்குலைப்பது என்பது எங்களுடைய நோக்கம் அல்ல. மாறாக பாடசாலை இணைக்கப்பட்டிருக்கிற ஆசிரியர் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுடைய பாடசாலைகளில் அவர்கள் எந்த அளவு ஆசிரியர் பணியினை மேற்கொண்டார்கள் இந்த கடந்த ஐந்து வருடங்களாக என்பதை இந்த நாட்டுக்கும் இந்த நாட்டினுடைய அரசாங்கத்துக்கும் ஏற்க ஏனையவர்களுக்கும் வெளிப்படுத்துவது எங்களுடைய நோக்கமாகும். அதன் அடிப்படையில் இன்று பாடசாலைகளில் இணைக்கப்பட்டிருக்கின்ற அந்த ஆசிரியர் அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்கள் தொடர்ச்சியாக பாடசாலைகளில் அந்த கற்றல் கற்பித்தல் செயற்பாட்டினை மேற்கொள்ளாமல் இருந்ததன் காரணமாக பல பாடசாலைகளில் இருக்கின்ற மாணவர்கள் பாடசாலைக்கு செல்வதற்கு விருப்பமில்லாத அதேவேளை இதனை உணர்ந்து கொண்ட பெற்றார்கள் இன்று அரசுக்கு இந்த பிரச்சனைகளை முன்வைக்கும் நோக்காகவும் அரசுக்கு அரசிடம் பாடசாலையில் இணைக்கப்பட்டிருக்கின்ற அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்களை ஆசிரியர் சேவைக்கு விரைவாக உள்ள உள்வாங்க வேண்டும் என்று என்கின்ற அடிப்படையில் ஒரு கோரிக்கைகளாக முன்வை முன்வைக்கின்ற அந்த முன்வைப்பதற்காக மட்டக்களப்பு மேற்கு வலயத்துக்கு கல்வி வலயத்துக்கு முன்பாக ஒன்று கூடி அவருடைய எதிர்ப்பினையும் அவருடைய கோரிக்கை கோரிக்கையினையும் இவர்களுக்கு அந்த ஆசிரியர் நியமனத்தினை வழங்க வேண்டும் என்கிற எண்ணப்பாட்டினையும் இன்று கூறியிருந்தார்கள்.